பாபு அல் ஃபஹ்மி ஃபில் இல்மியா, அது நடத்தியாச்சுல. அல் ஃபஹ்மு ஃபில் இல்மி தானே. அல் ஃபஹ்மி ஃபில் இல்மி, பாபுல் ஃபஹ்மி ஃபில் இல்மி. ஃபஹ்ம்னா என்னது? விளக்கம். ஃபஹ்ம்னா விளக்கம். கல்வியில் விளக்கம் தேவை. கல்வியில் அதாவது இந்த பாடம் அப்படின்னா ஒரு கல்வியை நம்ம படிக்கிறோன்னா கற்றுக்கிறதுக்கு பேர் இல்மு.
விளக்கம்.
கற்றுக்கிறதுல விளக்கம் நமக்கு தேவை. விளக்கம்னா புரியுது, அதில் நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். ஏன் படிக்கிறோன்னே தெரியாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய சில கல்விகளை பார்க்குறோம் இல்லையா? காகித கல்வி அப்படி தானே. ஏன்டா இதை படித்தோன்னே தெரியாது. நிறைய படிப்பு இருக்குது அப்படி. ஸ்கூல் படிப்புலாம் நிறைய சப்ஜெக்ட் அப்படி தான் நம்ம கடந்து வந்திருப்போம். இதை ஏன் நான் படித்தேன், இதனால் எனக்கு என்ன பயன்? அந்த பயனே நமக்கு என்னது முதல்ல தெரியாது. அதனால தான் நம்முடைய துவாவில் வந்து இல்முன் நாஃபியே நம்ம கேட்குறோம். பயனுள்ள கல்வி எனக்கு கொடு. ஒரு கல்வியை நம்ம படித்தோன்னா அதில் நமக்கு பயன் இருக்கணும். அது இம்மையிலோ மறுமையிலோ நமக்கு அந்த வகையில் ஒரு பயன் இருக்கணும். அந்த அடிப்படையில் ஹதீஸுகளை படிக்கிறதுனால நமக்கு இம்மையிலும் பலன் இருக்கும், மறுமையிலும் அதற்கான பலன் இருக்கும். நம்ம பலன் பெறுவதற்கான கல்வி இது. அப்போ ஒரு கல்வியை படிக்கிறோம், ஏன் படித்தோன்னே தெரியாமல் அதில் விளக்கமே இல்லாமல் நம்ம என்ன செய்யக்கூடாது, படிக்கக்கூடாது. அல் ஃபஹ்மு ஃபில் இல்மி, பாபுல் ஃபஹ்மி ஃபில் இல்மின்னு வரும், கல்வியில் விளக்கம். وقال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال قال لي ابن أبي نجيح عن مجاهد قال صحبت ابن عمر إلى المدينة فلم أسمعه يحدث عن رسول الله صلى الله عليه وسلم إلا حديثا واحدا. முஜாஹித் அவங்களை தொட்டும் வருகிற செய்தி, அவங்க சொன்னாங்க, சஹிப்து இப்னு உமர் இலல் மதீனா ஃபலம் அஸ்மாஹு யுஹத்திசு அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா ஹதீஸன் வாஹிதன். ஒரே ஒரு ஹதீஸை தவிர வேறு எந்த ஹதீஸையும் அவங்க அறிவித்ததாக நான் கேட்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ காலை அவங்க சொல்லி காமிச்சாங்க, குன்னா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குன்னா நாங்கள்லாம் ரசூலுல்லாவுடைய இடத்துல நாங்கள்லாம் இருந்தோம்.
இந்த நபி
ஃபஉத்திய பி ஜும்மாரின், ஃபஉத்திய பி ஜும்மார், பேரிச்சம்பழங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு ரசூல்லாட்ட. ஜும்மார்னா பேரிச்சம்பழம், ஜமர். ரசூல்லாட்ட பேரிச்சம்பழம் கொண்டு வர்றது. உடனே கால இப்போ ரசூலுல்லா வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க சஹாபாக்கள்கிட்ட, இன்ன மினஷ் ஷஜரி, நிச்சயமாக ஒரு மரம் இருக்கிறது, ஷஜரத்தன், மரத்திலே ஒரு வகையான மரம் இருக்கிறது, மசலுஹா கமசலில் முஸ்லிமி, அந்த மரத்துக்கான உதாரணம் ஒரு முஸ்லீமை போல அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன மரம் அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. உடனே இங்கே சொல்கிறது யார்? இப்னு உமர் அலி அவங்க சொல்கிறாங்க, ஃபஅரத்து அன் அகூல், நான் நாடினேன், நான் சொல்வதற்கு நாடினேன், ஹியன் நஹ்லா, அது என்னது?
பேரிச்சம்பழம்.
அது பேரிச்ச மரம் தான் சொல்வதற்கு நாடினேன். ஆனால் இதான் ஆனால் அஸ்கர், அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணேன், அஸ்கருல் கவும், நான் ரொம்ப அந்த கூட்டத்திலே நான் தான் ரொம்ப சின்ன பையனாக இருந்தேன். அதனால் ஃபசக்கத்து, நான் அமைதியாக இருந்து விட்டேன். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹியன் நஹ்லா. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அது பேரிச்ச மரம் என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்லி காட்டினாங்க.
அதாவது சுஃபியான் கால காலடி இப்னு அபி ஜுரையான் முஜாஹித், முஜாஹித் அவங்களை தொட்டும் நான் எந்த ஹதீஸுமே பெருசாக ரசூலுல்லாஹ் தொட்டு அவங்க அறிவிச்சதான் நான் கேட்கலை அப்படிங்கிறது மேலே வந்து பாயிண்ட்டு. அப்போ இதில் வந்து அல் ஃபஹ்மு ஃபில் இல்ம் என்ன சப்ஜெக்ட் என்ன? அப்போ வந்து வெறுமனே பேரிச்சம்பழம் சாப்பிட்றோம் கொள்கிறோம், அது நமக்கு பயன் தரும், அது சார்ந்த ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது கல்வியில் நம்ம பெற வேண்டிய விளக்கங்கள். புரியுதா இல்லையா? பாபுல் இக்திபாத்தி ஃபில் இல்மி வல் ஹிக்மா, கல்வியிலும் ஞானத்திலும் பிறரை போல் நானும் இருக்கணும் அப்படின்னு ஆர்வப்படுறது, பிறரை போல் எனக்கும் கல்வி இருக்கணும், ஆற்றல் இருக்கணும்னு ஆசைப்படுறது. இப்போ கால உமர் அலிலான்னு சொன்னாங்க, தஃபக்கஹு, நீங்கள் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், கபுல அன் துசவ்வது, நீங்கள் தலைவராக ஆக்கப்படுவதற்கு முன்பதாக நீங்கள் என்ன பண்ணுங்க, கல்வியை கற்றுக்கொள்ளுங்க. கால அபு அப்துல்லா வபாத் அன் துசவ்வது, அபு அப்துல்லா அவங்க சொன்னாங்க, தலைவராக ஆனதுக்கு பிறகும் நீங்கள் என்ன பண்ணுங்க, கல்வியை தேடுங்க, தப்பு கிடையாது. வக்காது தஅல்லம அஸ்ஹாபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி கிபரி சின்னிஹிம், நிச்சயமாக உறுதியாக சஹாபாக்கள் எல்லாம் அவங்களுடைய கடைசி வயசு வரைக்கும் என்ன பண்ணாங்க, பெரிய வயசு வரைக்கும் கல்வியை என்ன பண்ணியிருக்காங்க, கற்றுக்கிட்டாங்க. கால ஹத்தஸ்னா ஹுமைதியு கால ஹத்தஸ்னா சுஃபியான் கால ஹத்தஸ்னா இஸ்மாயில் இப்னு அபி காலித் அலா கைரிமா ஹத்தஸ்னாஹு ஸுஹ்ரியு கால சமிஅத்து கைஸ் இப்னு அபி ஹாசிம் கால சமிஅத்து அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதின் கால கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா ஹசத இல்லா ஃபி இஸ்னைன், ரெண்டு விஷயங்களில் தான் பொறாமை, ரெண்டு விஷயங்களில் தான் பேராசை, அது தவிர வேறு எந்த விஷயத்தையும் இருக்கக்கூடாது. ஒன்று, ரஜுலுன், ஒரு மனிதர், ஆத்தாஹுல்லாஹு மாலன், அல்லாஹ் அவருக்கு செல்வத்தை அள்ளி கொடுத்துருக்கிறான். ஃபசுல்லித அலா ஹலக்கத்திகி ஃபில் ஹக்கி, அவர் நல்ல விஷயத்தில் கடமையான தேவையான நல்ல விஷயங்களில் அவர் அதை செலவு செய்கிறாருன்னா அவரை பார்த்து நம்ம என்ன செய்யலாம், நமக்கும் காசு, நம்ம நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்யணும், ஆடம்பர செலவு அல்ல, நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வதற்காக வேண்டி அவர் விஷயத்தில் நம்ம என்ன செய்யலாம், பேராசையோ பொறாமப்படலாம். ஒரு ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் ஹிக்மத்தை, இன்னொரு மனிதர் அல்லாஹ் அவருக்கு வந்து கல்வி ஞானத்தை கொடுத்திருக்கிறான். ஃபஹுவ யக்லி பிஹா, அந்த கல்வி ஞானத்தை கொண்டு அவர் தீர்ப்பு சொல்கிறார். வாயு அல்லிமுகா, அதை பிறர் கற்றுக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஒருத்தருடைய கல்வியை பார்த்து நம்மளும் என்ன செய்யலாம், பொறாமப்படலாம். அடுத்த பாடம், பாபு மா துக்கிர ஃபி தஹாபி மூசா ஃபில் பஹரி அல் ஹதிர். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்க போனாங்க இல்லையா, அந்த சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஒரு பாடம். ஏன் அந்த சந்திப்பு ஏன் அல்லாஹ் ஏற்படுத்தினா அப்படின்னா அது பின்னாடி வருது பாருங்க. கௌலிஹி தாலா, அல்லாஹு தாலா குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான், ஹல் அத்தபிஉக்க, யார் கேட்குறா இதை?
மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க இல்லையா, ஹல் அத்தபிக்கு நான் உங்களை என்ன பண்ணவா, பின்பற்றவா? அலா து அல்லிமணி மிம்மா அல்லிம் தர்சுது, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுலேருந்து நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி நான் உங்களை என்ன செய்வா, பின்பற்றவான்னு கேட்டு அந்த ஆயத்து குர்ஆனில் வருது இல்லையா? இது எதனால் அல்லாஹ் இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி வச்சான் அப்படின்னா, وقال حدثني محمد بن عزير الزهري قال حدثنا يعقوب بن إبراهيم قال حدثني أبي عن صالح عن ابن شهاب حدثه أن عبيد الله بن عبد الله அக்பரஹு அன் இப்னு அப்பாஸ். அந்த ராவியெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா படிச்சீங்கன்னா என்ன, யார் யாருக்கு அறிவிச்சா, அக்பர்னா ஹத்தசனா, அதோடைய இதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஒவ்வொன்றா அர்த்தம் வைக்கும். இவங்க நமக்கு சொன்னாங்க, இவங்க நமக்கு சொன்னாங்க. இங்கே பாருங்களேன், அன் இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறது யார்? இப்னு அப்பாஸ் அவங்களை தொட்டும் என்ன செய்யப்படுது, இந்த ஹதீஸ் வருகிறது. அன்னஹு நிச்சயமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து தமாரா அவங்க வந்து தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹுவ அவர்களும் ஒல் ஹுர்ரிப்னு கைஸ் இப்னு ஹிஸ்னில் ஃபசாரியு, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களும் ஹுர்ரிப்னு கைஸ் இப்னு ஹதிர் அல் ஃபசாரி என்கிற சஹாபி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு மத்தியில் தர்க்கம் போகுது. ஃபி சாஹிபி மூசா, எந்த விஷயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரை சந்திச்சாங்க என்கிற விஷயத்தில் ஒரு கருத்து வேறுபாடு போகுது. அப்போ கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க ஹுவ ஹதிர், அவங்க யார், அவங்க ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சந்திக்க போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃப மர்ர பிஹிமா உபை இப்னு காப், அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் யார் கடந்து போகிறா, உபை இப்னு காப் கிராஸ் பண்ணி போகிறாங்க. உடனே ஃபதா ஆஹு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்றாங்க, வாங்க. ஃபதா ஆஹு இப்னு அப்பாஸ் அவங்களை கூப்பிட்டு கால ஃபகால கேட்குறாங்க, இன்னி தமாராய்த்து அனவ சாஹிபி ஹாதா, நானும் என் ஃப்ரெண்டு இவரும் ஃபி சாஹிபி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு இருந்தது யார் என்கிற விஷயத்தில் வந்து அல்லது சால மூசா சபீல இலா லுக்கிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனில் ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு அல்லாட்ட பர்மிஷன் கேட்குறாங்க இல்லையா, அது யார், அந்த சாஹிப் யார், அந்த தோழர் யார் என்கிற விஷயத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் தர்க்கம் பண்ணிட்டு இருக்கோம். ஹல் சமியாத்த நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு ஒரு ஷானு, நீங்கள் ரசூலுல்லாஹ் இதை பற்றி ஏதாவது பேசி செய்தியை கேட்டிருக்கீங்களா, ஏதாவது ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு. கால நாம் உபை பின் காப் சொன்னாங்க, நாம் ஆம் கேள்விப்பட்டிருக்கேன், சமயத்து நான் கேட்டிருக்கேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூலுல்லாஹ் சொன்னதை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், கேட்டிருக்கேன். இப்படி சம்பவம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னென்னா பைனமா மூசா ஃபி மலஇன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கூட்டத்தில் இருக்கும் பொழுது மீன் பனி இஸ்ராயில், அவங்க இஸ்ராயேல் மக்கள்கிட்டேருந்து ஒரு கூட்டத்தோட மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் பொழுது ஜாஹு ரஜுலுன், ஒரு மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட என்ன பண்ணார், வந்தார். ஃபகால வந்து இப்படி சொன்னார், ஹல் தாலமு அஹதன் அலமு மின்க, மூசா அவர்களே உங்களை விட அறிவு படைச்சவங்க, உங்களை விட இல்மு உள்ளவங்க யாராவது உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் அவர்களை அறிவீர்களா என்று கேட்கும்போது கால மூசா லா, இல்லை என்னை விட பெரிய அறிவாளி யாரும் எனக்கு தெரியலை அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே அல்லாஹ் ஃபௌஹல்லாஹு அஸவஜல்ல இலா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வஹி அனுப்பினான். பல் அபுதுனா ஹதிர், என்னுடைய ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே மூசா, உங்களுக்கு தெரியாதா? உடனே ஃபசால மூசா சபீல இலைஹி, உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காரா, எங்கே இருக்கார், நான் அவரை பார்க்கணும், அதன் பக்கம் என்ன வழி என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுது ஃபஜாலல்லாஹு லஹுல் ஹூத்த ஆயத்தன், அல்லாஹ் ஒரு மீனை என்ன செய்கிறான், ஒரு அத்தாட்சியாக அவங்களுக்கு. இதெல்லாம் யார் சொல்கிறா? உபை இப்னு கஅப் அவங்க ரசூலுல்லாஹ் சொன்ன சம்பவத்தை சொல்லி காட்டுறாங்க. கேட்ட கேள்வி என்ன? ஒரு தர்க்கம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுக்கும் இன்னொரு நண்பருக்கும் தர்க்கம். மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட கப்பலில் அந்த பயணித்து போய் இந்த இதில் சம்பவம்லாம் வருது இல்லையா, அது யார்? குர்ஆனில் பேர் ஹிதுர்னு வருமா? அப்துனா தானே வரும், நம்ம அடியார் அப்படி தானே வரும். அப்போ அது யாருங்கிற தஃசீரில் தானே நம்ம அதை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறோம். இது யாருங்கிற கருத்து ரெண்டு பேருக்கு மத்தியில் நடக்கும்போது தான் இப்னு அப்பாஸ் ஹிதர் தான், அவங்க பேர் ஹிதர், இவர் அவங்க வேறு யாராவது சொல்லியிருப்பாங்க போல். உடனே போய் இப்படி காப்பு போனாலும் அவங்கள கூப்பிட்டுங்க, வாங்க இதுக்கு என்ன இங்கே கேட்டிருக்கீங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதை கேட்டிருக்கீங்கன்னா அவங்க சம்பவத்தை சொல்லி காட்டுறாங்க. அப்போ வக்கீல லஹு, அவங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லப்பட்டுச்சு, இதா ஃபக்கத்தல் ஹூத்த, நீங்கள் இந்த மீனை எங்கே மிஸ் பண்ணுறீங்களோ, எங்கே விட்டு விடுறீங்களோ, ஃபர்ஜி ஃபைனா கச தல்காஹு, அந்த இடத்துல நீங்கள் திரும்பி பாருங்கள், அங்கே தான் நீங்கள் அவங்கள என்ன பண்ணுவீங்க, சந்திப்பீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே வக்கான எத்தபியூ அசரல் ஹூத் ஃபில் பஹர், மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலில் அப்படியே அந்த மீனை பின்பற்றி பயணிக்கிறாங்க. உடனே மீன் தொலைச்சிருது, கூட ஒருத்தரை கூட்டிகிட்டு போவார், தொலைச்சிருவார் ஒரு வாலிபர். ஃபகாலலி மூசா ஃபத்தாஹு, உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த அவர்கிட்ட கேட்பார், எங்கப்பா மீன் அப்படி கேட்கும்போது, உடனே நான் மறந்துட்டேன், அது எங்கே மறந்தேன் தெரியுமா, ஐனா ரைத்த இது அவைனா இல்லை சகோதரர் தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு பாறை பக்கத்தில் ஒதுங்கணும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஸ்பாட் நம்ம சொல்லுவோம் இல்லையா, எங்கடா வச்சேங்கடா நான் நம்ம அங்கே சாப்பிட்டோம்ல அங்கே வச்சுட்டோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது அவைனா நம்ம ஒதுங்கினோம் இல்லையா, இல்லை சஹரதி ஒரு பாறை கிட்ட அங்கே ஒதுங்கி நின்றோம் இல்லையா, ஃபைனி நசீத்துல் ஹூத்த, நான் மீன் அங்கே தான் மறந்து வச்சுட்டேன் வச்சோ, ஒமா அன்சானிகு இல்லை ஷைத்தான் நான் அதுக்குறகு, அந்த ஞாபகம் வராத அளவுக்கு ஷைத்தான் தான் எனக்கு என்ன பண்ணாத மறக்கடிக்க செஞ்சிட்டான்னு நினைக்கிறேன். ஒமா அன்சானி, நான் அதை மறக்கவில்லை, எனக்கு மறக்கடிக்க செய்யவில்லை, இல்லை ஷைத்தான், யாரை தவிர ஷைத்தானை தவிர நான் அதுக்கு அது ஞாபகம் வராமல் அதை மறந்து வைக்க வச்சுட்டு யார் தான் அப்படின்னு புலம்புறாங்க. அட அப்படி இல்லைப்பா, புலம்புறது இல்லை, நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோமோ அங்கே தான் யார் இருப்பா, அதானே அடையாளமே. அப்போ தான் சொல்கிறாங்க, கால தாளிக்க மாக்குன்ன நபுகி, நாம் எதை தேடி இருந்தோமோ அதுவே அந்த அடையாளம் தானே. உடனே ஃபர்தத்தா அலா ஆசாஹிமா கசசா, உடனே அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அப்படியே அதை பின்பற்றி போகிறாங்க. எங்கே அந்த பாறை பக்கத்தில் போகிறாங்க. ஃப வஜதா ஹதிர், நாங்கள் யாரை பெற்றுக்கொண்டார்கள், ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஃபகான மின் ஷானிஹிமா அல்லது கசல்லா வசல் கிதாப். இப்படி தான் நல்லா குர்ஆனில் வந்து அவங்க ரெண்டு பேருடைய சம்பவத்தை தொடர்ச்சியாக என்ன பண்ணுறான், பேசுகிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸை வந்து அந்த செய்தியை உபை இப்னு கஅப் என்ன பண்ணாங்க, அந்த சஹாபாக்களுக்கு சொன்னாங்க.
கால கௌலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாபு கௌலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அல்லிஹுமுல் கிதாப். ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க ஒருத்தவங்களுக்கு, இவங்களுக்கு வேதத்துடைய கல்வியை நீங்கள் என்ன பண்ணு கற்றுக்கொடு என்று. யாருக்கு செஞ்சாங்க? கால ஹத்தசனா அபு மாமர் கால ஹத்தசனா அப்துல் வாரிஸ் கால ஹத்தசனா ஹாலித் அன் இக்ரிமா அன் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹும் கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லம்மனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் என்னை கட்டி அணைத்து வக்கால அப்படி சொன்னார்கள், அல்லாஹும்ம அல்லிஹுமுல் கிதாப், இவர்களுக்கு வேதத்துடைய கல்வியை நீ கற்றுக்கொடுன்னு சொன்னாங்க. அதனால தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறாங்க, மிகச்சிறந்த முஃபஸ்ஸிரா, ரயீசுல் முஃபஸ்ஸிரீனாக இருக்கிறாங்க.